ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாயப்பாவும் சாயி தாயத்தும். குரு அவர்கள் பக்தர்களுக்கு எவ்வாறு சாயி தாயத்து கொடுத்து ஆரம்பித்திருக்கிறார் என்பதை இன்று பார்ப்போம். புத்தகமும் அன்னதானமும் ஆரம்பித்து ஒரு வருடம் முடிந்ததும் சற்றே பொருளாதார பிரச்சனை தலை தூக்க ஆரம்பித்தது. குரு எவ்வளவு பிரச்சனை ஏற்பட்டாலும் யாரிடமும் உதவி கேட்டதில்லை. நிச்சயம் அப்பாவை தனக்கு தேவையானதை செய்வார் என்ற நம்பிக்கையுடன் எவ்வளவு சிரமம் வந்தாலும் பல்லை படித்து கொண்டு பொறுமையாக இருப்பார். ஒரு வியாழக்கிழமை அன்று எங்கள் வீட்டிற்கு அருகே உள்ள கோவிலில் அன்னதானம் விநியோகித்துக் கொண்டிருந்த போது ஒரு உணவு பொட்டலம் மட்டும் மிச்சம் இருந்திருக்கின்றது. அதை யாரிடம் கொடுக்கலாம் என்று யோசித்தபடி சிறிது தூரம் சென்றிருந்திருக்கின்றார். அப்படி போய்கொண்டே இருக்கும்போது பாலத்திற்கு அடியில் அமர்ந்திருந்த ஒரு பிச்சைக்காரிடம் சென்று, ஐயா, சாப்பிடுகின்றீர்களா என்று கேட்டிருக்கிறார்.
அங்கு உள்ள
அதற்கு அவரும் சரி என்று கூற, குருவோ மிச்சமிருந்த ஒரு பொட்டலத்தை அவரிடம் கொடுக்க, அவரோ அதை மரியாதையுடன் பெற்றுக்கொண்டு குருவிற்கு வணக்கம் கூறிவிட்டு அவரை பார்த்து சிரித்திருக்கின்றார். அது ஒரு தெய்வீக சிரிப்பு என்று குரு அந்த நிகழ்ச்சியை பற்றி நினைவு கூர்ந்திருக்கின்றார் பல நபர்களிடம். நான் அப்படிப்பட்ட ஒரு சிரிப்பை இதற்கு முன் யாரிடமும் நான் பார்க்கவில்லை. அவர் என்னை பார்த்து சிரித்தவுடன் நான் என்னை அறியாமல் அவரை பார்த்து கைகளை கூப்புகின்றேன். அவர் என்னை ஆசீர்வதிப்பது போல் கைகளை மேலே உயர்த்துகிறார். அப்படியே நீங்கள் கற்பனையாக செய்து கொள்ளுங்கள். அவருடைய சிரிப்பும் அவருடைய செய்கையும் அவர் ஒரு சாதாரண மனிதர் இல்லை என்பதை எனக்கு நிச்சயம் சுட்டிக்காட்டின. அழுக்கான உடை அணிந்த அவர் பரட்டை தலையுடனும் நீண்ட தாடியுடனும் காணப்பட்டார். அவரது கண்களில் தென்பட்ட ஒளி அவருக்குள்ளே ஒளிந்திருக்கும் தெய்வீகத்தை வெளிப்படுத்தின. என்னை சில நிமிடங்கள் கூர்ந்து பார்த்துவிட்டு பின்பு கூறினார், நான் வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே நான் உணவருந்துவேன். இது இந்த வருட உணவு என்று கூறினார். இந்த வருட உணவை எமக்களித்த உமக்கு நான் ஏதாவது தர வேண்டுமே என்றவாறு தனது கழுத்தில் தொங்கியிருந்த அழுக்கான ஒரு தாயத்தை அறுத்து எடுத்து என்னிடம் கொடுத்தார். நான் அதை பெற்றுக்கொண்டு, சுவாமி, நான் தாயத்து உட்பட எதையும் அணியும் பழக்கம் இல்லாதவன். இதை நான் என்ன செய்ய வேண்டும் என்று நான் அவரிடமே கேட்டேன். அதற்கு அவரோ, நல்லது, தனக்கு கிடைக்கும் பொருள் அனைத்தும் தனக்கானதல்ல என்ற எண்ணம் இருப்பது மிகவுமே சிறப்புதான். உம்மை நான் வாழ்த்துகின்றேன். இதை யாரும் உமக்கு கொடுக்கவில்லை, நானும் உனக்கு கொடுக்கவில்லை. பிறருக்கு கொடுப்பதற்காகவே நான் அளித்தோம் என்று கூறினார். இதை மூன்று நாட்கள் மட்டும் உமது உடலில் நீ அணிந்து கொள். இதை போன்று தாயத்துக்களை உருவாக்குவது எப்படி என்று அதுவே உனக்கு கற்றுத்தரும். சூட்சுமத்தை மிகச் சரியாக கற்றுக்கொண்டால் மூன்று நாட்களுக்கு பின் உன்னிடமிருந்து இந்த தாயத்து நிச்சயம் மறைந்துவிடும் என்று கூறினார். நீ உருவாக்கும் தாயத்துக்கள் நல்லவைகளுக்கே மட்டுமே பயன்படும். அந்த தாயத்துக்களை உருவாக்க உனது சத்குருவின் பிரசாதமான உதியை நீ பயன்படுத்திக்கொள் என்று கூறினார்.
தாயத்துக்கள் உருவானவுடன் அதை நூத்தி எட்டு நாட்கள் உன்னுடைய தவத்தின் மூலம் நன்றாக உருவேற்றி பின்பு மக்களுக்கு நீ வழங்கு. ஒருபோதும் இலவசமாக வழங்கிவிடாதே. ஒரு நியாயமான தொகையை பெற்றுக்கொண்டு நீ கொடு. அந்த தாயத்துக்கள் அவர்களது கோரிக்கையை நிறைவேற்றும். அதன் மூலம் அன்னதான திட்டத்திற்கு உண்டான பொருளுதவியும் கிட்டும். அன்னதானத்திற்கு தடையும் உண்டாகாது என்று கூற நான் சரி ஐயா, அப்படியே செய்கிறேன் என்று கூறி தாயத்தை பத்திரப்படுத்தி கொண்டேன். அவர் கூறியது போன்றே அன்றிலிருந்து மூன்றாவது நாளுக்குள் தாயத்தை உருவாக்குவதற்குண்டான பாடம் எனக்கு சூட்சும வடிவில் வழங்கப்பட்டது. ஆனால் அதனிலும் ஒரு சூட்சுமம் என்னை வியக்க வைத்தது. மூன்றாம் நாள் அந்த மூன்றாம் நாள் அதிகாலை நான்கு மணிக்கு நான் உறக்கத்திலிருந்து விழிக்கின்றேன். என் தலையணையை சுற்றி ஏதோ ஒரு பொருள் சிதறி கிடக்கின்றது. கண்களை விழித்து கொண்டு நன்றாக பார்க்கின்றேன். அது தாயத்து தான். சிதறி கிடந்த அந்த தாயத்துக்களை ஒன்று சேர்த்து பார்க்கின்றேன். மொத்தம் ஒன்பது தாயத்துக்கள் இருந்தது. இது எப்படி சாத்தியம்? நான் உறங்கும்போது நானே தாயத்துக்கள் செய்வது போன்று காட்சிகள் தெரிந்தது. ஆனால் அது கனவு போன்று தெரிகின்றது. அப்படியானால் இந்த தாயத்துக்கள் எங்கிருந்து வருகின்றன? எல்லாமே பகவான் சாயிநாதரின் கருணைதான். தன் பெயரில் நிகழும் அன்னதானம் எங்காலத்திலும் நின்றுவிடக்கூடாது என்பதற்காக இப்போது இந்த சாயப்பாவை இந்த நாடகத்தை அரங்கேற்றிருக்கின்றார். ஆனால் நான் அதுவரை தாயத்து போன்ற புறப்பொருட்களை நம்ப வேண்டாம் என்பது போலல்லவா பக்தர்களிடம் பேசி வந்திருக்கின்றேன். இப்போது எப்படி நானே அவர்களிடம் தாயத்தை பற்றி கூறுவேன் என்று என்னிடம் கூறி வருத்தப்பட்டார். நான் அனுபவ குறைவின் காரணமாக சில பல வித்தையை அவித்தை என்று கூறி மறந்து விடுவோம். காலம் நமக்கு பல்வேறு அனுபவங்களை கொடுத்ததும் அவித்தை வித்தையாக காட்சியளிக்கும் போது தர்ம சங்கடத்தில் நாம் நெளிவோம் அல்லவா? அந்த மாதிரி குரு அவர்கள் சற்று சங்கடத்தில் இருந்தார். நான் அவரை அதிலிருந்து மீட்டு மீட்கும் பொருட்டு, கவலைப்படாதீர்கள், இதுவரை நடந்த அதிசயங்கள் அப்பா சாயப்பாவினால் தான் என்றால் இனிமேல் நடக்கப் போவதும் சாய்நாதரால் தானே. ஆகவே பொறுமையாக இருப்போம். தாயத்தை உருவாக்க வைத்தவர் அதை வாங்குவதற்குண்டான நபரையும் உங்களை நோக்கி வர வைப்பார் என்றேன். குருவும் அதுவும் சரிதான் என்று அதை பற்றிய நினைவை விட்டுவிட்டார். ஒன்பது தாயத்துக்களோடு தான் செய்த தாயத்துக்களை ஒன்பதையும் சேர்த்து பதினெட்டு தாயத்துக்களை தினந்தோறும் தவமேற்றும் போது உரு ஏற்றிக்கொண்டே இருந்தார். சரியாக நூத்தி எட்டு நாட்கள் முடிந்து நூத்தி ஒன்பதாம் நாள் அதிகாலை குரு அவர்கள் கும்பகோணத்தில் அவர்களது குருவின் பிறந்த நாள் விழாவில் கலந்து கொள்ள புறப்பட்டு கொண்டிருந்தார்கள். ஆறு மணிக்கெல்லாம் குருவிற்கு ஒரு அழைப்பு வந்தது.
அவர் பெயர் கூறவில்லை என்று பெண்மணி தன்னை ஒரு சித்தா மருத்துவர் என்று அறிமுகப்படுத்திக் கொண்டு பேசுகின்றார். தனக்கு தற்போது எண்பத்தி ஐந்து வயதாகின்றது என்றும் கும்பகோணம் அருகே பாபநாசம் என்ற ஊரில் வசித்து வருவதாகவும் தான் ஒரு தீவிர புட்டபர்த்தி சாயப்பாவின் பக்தி எனவும் இளம் வயதிலிருந்தே ஆன்மீகத்திலும் மருத்துவத்திலும் தீவிர ஆர்வம் இருந்ததால் திருமணம் செய்ய கொள்ளவில்லை. ஆகவே கடைசி காலத்தில் தனக்கு உதவியாக இருக்கட்டும் என்று தனது தங்கை பையனை தத்து எடுத்து வளர்த்து வந்ததாக கூறினார். காலப்போக்கில் தத்து கொடுத்த தங்கையை பார்த்து கொள்ள ஆள் இல்லாததனால் அந்த பையனை திரும்ப கேட்கின்றார்கள் என்றும் தான் முடியாது என்று கூறிவிட்டதால் கோபப்பட்டு தனது உடன் பிறந்த தங்கையே மந்திரவாதியின் மூலம் தனக்கு செய்வினை வைத்து விட்டதாகவும் அதனால் நான் உடலளவிலும் மனதளவிலும் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கிறது என்றும் கூறினார். இதுபோல் இருபது வருடங்களுக்கு முன்பும் ஒரு முறை செய்தார்கள் என்றும் இப்போது புட்டபர்த்தி சாயப்பா உயிரோடு இருந்ததினால் நான் அவரை நேரில் சந்தித்தேன். அப்போது சாயப்பா ஒரு தந்தை தாயத்தை வரவழைத்து எனக்கு கொடுத்தார். நான் அதை அணிந்து கொண்டேன். இதிலிருந்து எனக்கு ஏற்பட்ட தொந்தரவுகள் என்னை விட்டு விலகின. ஆனால் தற்போது மீண்டும் ஒரு வருடத்திற்கு முன் என் தத்து பையனை கேட்டு வந்தார்கள் அல்லவா, அவனுக்கு இப்போது அறுபது வயதாகின்றது. அவனுக்கும் என்னை விட்டு போக இஷ்டமில்லை. ஆகவே அவனே தன் தாயிடம் உங்களுடன் நான் வரமாட்டேன் என்று கூறிவிட்டான். என் சகோதரி என்னை சும்மா விடமாட்டேன் என்று சபதம் செய்துவிட்டு போய்விட்டாள். போனவள் என்ன செய்தாலோ தெரியவில்லை. இருபது வருடங்களுக்கு முன்னால் எனக்கு ஏற்பட்ட தொந்தரவுகள் எல்லாம் இப்போது மீண்டும் நடக்கின்றன. எனக்கு ஆதரவளித்து காத்து வந்த பகவான் புட்டபர்த்தியாரை விட்டால் எனக்கு வேறு கதியே இல்லை. அதனால் சென்ற வியாழனன்று அவரை நினைத்து தியானம் செய்தேன். தியானத்தில் பாபா எனக்கு ஒரு நம்பரை காட்டி இந்த நம்பரில் தீர்வு இருக்கிறது என்று கூறினார். தியானத்திலிருந்து எழுந்த நான் அந்த நம்பரை எழுதி பார்த்தேன். அது ஒரு தொலைபேசி எண்ணை போல் இருந்தது. அந்த எண்ணிற்குத்தான் இப்போது நான் தொடர்பு கொண்டேன் என்று விவரமாக கூறினார். பகவான் சாயப்பா, சத்திய சாய்பாபா எனக்கு அளித்த அந்த எண்ணிற்குண்டான தாங்கள் யார் ஐயா? எனது பிரச்சனைக்கு உங்களிடம் தீர்வு இருக்கின்றதா என்று சாய் கூறினாரே என்று எனக்கு நீங்க தான் சொல்ல வேண்டும் என கூறினார். அந்த வயதான பெண் கேட்கவும் குரு சற்றென்று நானும் தாயத்து தான் தரப்போகிறேன் என்று கூறினார். குரு அந்த வயதான பெண்ணுக்கு எப்படி தாயத்து கொடுத்தார்? அவர்கள் அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட்டார்களா? அவரும் நம்பிக்கையோடு அவர் உருவேற்றி கொடுத்த தாயத்து அந்த பெண்மணிக்கு நிச்சயமாகவே உதவி புரிந்தது. சாயப்பா மீது உள்ள நம்பிக்கை அந்த பெண்ணுக்கும் அதிகம் உண்டு. அதுபோல இந்த குருவுக்கும் அதிகமாகவே இருக்கிறது. இந்த தாயத்து கொடுத்ததும் அந்த பெண்ணிற்கு உண்டான எல்லா பிரச்சனையும் தீர்ந்து நிம்மதியாக வாழ்ந்தார். அதுபோலவே நமக்கும் இக்கட்டான சூழ்நிலை என்று வரும்போது நம் கனவு மூலம் சாயப்பா நமக்கு ஏதாவது ஒன்று உணர்த்தி இருப்பார். அதை ஞாபகப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயம் பின்னால் நமக்கு உதவும்.
சாயப்பாவுடைய லீலைகளும் ஆழம் காண முடியாதவை. எது எப்படி என்று யாருக்குமே தெரியாது. இன்று நடப்பது என்றோ ஒரு நாள் அதனுடன் தொடர்புடையதாக இருக்கும். யாரோ ஒருவர் அதற்கு தொடர்புடையவராக இருப்பார். அது போலத்தான் யாரோ ஒருவர் தாயத்து போட்டிருந்து அதை இவர் வாங்கி அந்த பெண்மணிக்கு கொடுக்க வேண்டிய கால சூழ்நிலைகளை பாருங்கள். அதுவே சாயப்பா கொடுத்ததுதான். எப்படியெல்லாம் சுற்றி சுற்றி வந்து ஒரு பெண்மணிக்கு அதை திரும்ப கொடுக்க ஏற்பாடு செய்திருக்கிறார் பார்த்தீங்களா சாயப்பா. அது போலதான் நம்முடைய பிரச்சனைகளை அவர் கொடுத்திருக்கிறார் என்றால் அதற்கான சரியான தீர்வையும் சாயப்பா கொடுப்பார். நம்பிக்கையோடு பொறுமையாக காத்திருங்கள். சாயப்பாவுக்கு எல்லாமே தெரியும். பிரச்சனைகளை எனக்கு தந்து விட்டாரே என்று அவர் மீது கோவப்படாதீர்கள். அந்த பிரச்சனைகளை கொடுப்பதற்கும் நிச்சயமாகவே ஒரு காரணம் இருக்கின்றது. அதில் உனக்கு பல நன்மைகளும் இருந்திருக்கலாம். அதனால்தான் பொறுமையாக காத்திருங்கள். அதற்கான விளக்கம் கூடிய விரைவாகவே உங்களுக்கு கிடைக்கும். பொறுமையாக இருந்தால் மட்டுமே அதற்கான பதில் உங்களை வந்தடையும். உன்னுடைய கர்ம வினை, ஒவ்வொரு கர்ம வினையும் நீ தீர்க்கும் பொழுது உன்னை நான் என்னுடைய ஆலயத்திற்கு அழைப்பேன். அங்கு நீ நிச்சயம் வருவாய். அது எல்லாமே உன்னுடைய கர்ம வினை முடிந்ததால் மட்டுமே நீ என்னுடைய ஆலயத்தின் படிகளில் காலை வைக்க முடியும். என் அழைப்பினாலேயே நீ அங்கு வந்தும் இருக்கின்றாய். ஒவ்வொரு வினையை நீ தீர்த்து கொண்டே வந்திருக்கின்றாய். நீ என்னுடைய தரிசனம் பெற்றாய். அடுத்து உன் வாழ்வில் சில வினைகளை நீ தீர்த்தவுடன் மீண்டும் என்னை வந்து தரிசிக்கும் வாய்ப்பையும் நீ நிச்சயம் பெறுவாய். நம்பிக்கையோடு இரு. உன்னை நான் வழி நடத்தி கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு என்ன ஒரு நல்ல வழி என்றுதானே என்னை நோக்கி வந்தாய். அந்த பிரச்சனையை நீ தீர்த்தால் மட்டுமே என்னை வந்து நீ காண முடியும். அப்படியாகதான் நீ என்னை வந்து பார்க்க இருக்கின்றாய். அது உன்னாலேயே சரி செய்யப்படும். உன் துன்பமெல்லாம் முடிய போகிறது. ஒரு பிரச்சனையை மனதில் வைத்துக்கொண்டு அதற்கு என்ன தீர்வு என்று புரியாமல் திண்டாடி குழம்பி நிற்கும் நீ என்னுடைய குழந்தை அல்லவா? பிரச்சனை உன்னை பிடித்து கொண்டு இல்லை, நீதான் பிரச்சனையை பிடித்து கொண்டு இருக்கின்றாய். அது போய்கொண்டுதான் இருக்கிறது. வந்த வழி எதுவோ அதை நோக்கி போய்கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் நீதான் அதை கயிறு கட்டி உன் பக்கமே இழுத்து வைத்திருக்கின்றாய். நீ அந்த பிரச்சனையை விடு. நீ என் பக்கம் உன்னுடைய பிரச்சனை எல்லாவற்றிற்குமே பொறுப்பு என்னுடைய அப்பாதான் என்று நம்பி ஒப்படைத்து விட்ட பிறகு அதை பற்றியே நினைத்து கொண்டிருப்பது ஏன்? அது வீணான நேரத்தை, உன்னுடைய நேரத்தை வீணாக்குகிறது அல்லவா? எல்லாம் சரியாகும். என் அப்பா எனக்காக இருக்கின்றார். அந்த பிரச்சனையை முடித்து கொடுப்பது அவருடைய பொறுப்பு. பிறகு நான் ஏன் வருத்தப்பட வேண்டும்? அதற்கான முயற்சியை நான் ஏன் செய்ய வேண்டும் என்று உன்னுடைய வேலை எதுவோ, உன்னுடைய கடமை எதுவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு இரு.
ஒருவன் செல்வ நிலையை அடைவதும் எப்பொழுது வேண்டுமானாலும் இருக்கலாம். அது எல்லாமே என்னுடைய கையில் மட்டுமே இருக்கிறது. உன் அப்பாவின் வாக்கு என்றுமே பொய்யாகாது என்பதை நீ நம்பினால், உனக்கும் எனக்கும் உள்ள உண்மையான உறவு நீடிக்க வேண்டும் என்று விரும்பினால், உன் கல குழப்பத்திலிருந்து உன்னுடைய மனம் வெளிவரப் போகிறது என்று நினைத்தால், அப்பாவின் பெயரைச் சொல்லி இப்போதே என்னை கூப்பிடு. ஒரு குழப்பத்திலிருந்து உன் மனம் வெளிவந்து கொண்டிருக்கிறது. மீண்டும் வேறொரு குழப்பத்தில் சென்று மாட்டிக்கொள்கின்றது. வாழ்க்கையில் நிகழ்வுகள் என்பது தொடர் சங்கிலியாக நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றது. என்னை நம்பி இருக்கும் உன்னை ஒவ்வொரு பிரச்சனைகளிலிருந்தும் நான் அடுத்தடுத்து விடுவித்து கொண்டுதான் வருகிறேன். ஆனால் உன்னுடைய மனமோ ஒன்றிலிருந்து மற்றொன்றை கண்டு குழம்பி தவித்து போகின்றது. இதிலிருந்து அது, அதிலிருந்து இது என்று தாவி தாவி செல்கின்றது. எல்லாம் சரியாகும், விரைவாகவே சரியாகும். நிச்சயம் நல்லது நடக்கும். நீ அதிகம் குழப்பிக் கொள்ளாதே. நான் சொல்வதை இதை கேட்டு ஒரு முடிவெடுத்து விடு. இது உனக்காக மட்டுமே சொல்லியிருக்கிறேன். நீ என்னுடைய குழந்தை. உனக்குள் நேர்மறை எண்ணங்கள் குறைந்து எதிர்மறை எண்ணங்கள் அதிகமாக நிறைந்துள்ளதால் நீ முடிவு எடுக்க மற்றும் அதற்கேற்ப செயல்பட நீ அச்சப்பட்டு கொண்டிருக்கின்றாய். நான் உனக்கு துணையாக இருக்கிறேன் என்று எப்படி தைரியமாக முன்பு முன்னேறிக்கொண்டே இருந்தாயோ, இப்போதும் அதை போல முன்னேறிக்கொண்டே நீ முயற்சி செய். பற்றிலிருந்து வெளிவந்து பற்றற்று செயல்படு. அப்போது எது உனக்கு நன்மையோ அதை உனக்கு நான் கிடைக்கச் செய்வேன். என் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் நீ வாழ்வில் வரும் சிறு சிறு சற்களை கண்டு அச்சமின்றி உன்னுடைய லட்சியத்தை நோக்கி நடைபோட்டு கொண்டே இருப்பாய். உன் வாழ்வில் நல்லது நடந்து கொண்டே இருக்கும். கடவுளை கும்பிட்டும் துன்பங்கள் தொடர்கிறது என்று கவலைப்படாதே. அவர் ஒரு கணக்கு வைத்திருப்பார். அப்பொழுது நீ யாரும் எட்ட முடியாத உச்ச நிலையை நிச்சயம் அடைவாய். நன்மைகள் எல்லாம் அவ்வப்போது இடைவெளி விட்டு உனக்கு நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் மாயையோ உன் கண்ணை மறைத்து வைத்திருக்கிறது. எதிர்மறையோ உன்னை சூழ்ந்திருக்கிறது. அதனால் அவ்வப்போதும் நடக்கும் நன்மைகளெல்லாம் உனக்கு தெரிவதில்லை. எதனால் என்று யோசித்துப்பார். எப்படி என்னை மாயை சூழ்ந்தது, எப்படி என் கண்ணை எதிர்மறை மறைத்தது என்று எல்லாம் உனக்கு விளங்கும். உன்னுடைய மனதில் பாரம் குறையவில்லை என்று என்னிடம் முறையிட்டு அழுது கொண்டே இருக்கின்றாய் அல்லவா? அது நிச்சயம் மாறும். என்னுடைய நாமத்தை நீ உச்சரிக்க உச்சரிக்க உன்னை விட்டு மாயை தூர ஓடிவிடும். எதிர்மறை உன்னை கண்டு பயப்படும். உன் முகத்தில் புன்னகை தாண்டவமாடும். நீ மீண்டும் புத்துயிர் பெற்றது போல எழுந்து விடுவாய். அடுத்தடுத்து மீண்டும் எல்லாம் நன்மையாகவே நடக்கும். ஆனாலும் நீ என்னுடைய நாமத்தை கூறிச் செய்யும் ஜப தியானம் இடையிடையே தொடர வேண்டும்.
எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் என்னுடைய நாமத்தை சொல். அது உன்னுடைய நன்மையான நாட்களை மேலும் மேலும் அதிகரித்து கொண்டே இருக்கும். நல்லது நடந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையில் சந்தித்த சோதனைகளை எண்ணி வருத்தப்பட்டு இன்று உனக்கு வாழ்க்கையில் எதன் மீதும் பற்று என்பது இல்லாமல் மிகவுமே விரக்தியில் இருக்கின்றாய். அது முற்றிலும் தவறு. உன்னால் முடியாதது என்று எதுவும் இல்லை. நீ சற்று முயற்சி செய்தால் போதும், நீ வெற்றி பெறுவது நிச்சயம். எழுந்து வா, துணிந்து செயல்படு. நாளைய பொழுதை உன்னிடம் நான் ஒப்படைக்கிறேன். அது உனக்கானது. சந்தோஷமாக அதை நீ பெற்றுக்கொள். உன் வாழ்வில் நல்லது நடக்கும். இப்போது உன்னுடைய குழப்பம் தீர்ந்திருக்கும் என்று நினைக்கிறேன். நல்லது நடந்து கொண்டே இருக்கும். நீ என்னை உன்னுடைய அப்பாவாக நினைத்தால் இதை நீ முழுமுதையாக கேட்டு நான் சொல்வதைப் போலவே செய். உன் வாழ்க்கை உன் அப்பாவுக்கு தெரியும். உன் வாழ்க்கையை பற்றி என்னையெல்லாம் சொல்ல வந்திருக்கிறேன் என்று ஒரே ஒரு முறை எனக்காக இரண்டு நிமிடம் ஒதுக்கி கேள். உன்னுடைய வாழ்க்கையில் ஏன் எதற்கு எடுத்தாலும் காரணை அடுக்குங்கொண்டே போகின்றாய்? அந்த காரணங்கள் தெரிந்தால் நீ என்ன செய்ய போகின்றாய்? ஒரு நிகழ்வு நடந்தால் அதற்கான அர்த்தங்களை யோசித்துப்பார். காரணங்களை தேடி நீ அலையாதே. என்ன அப்பா என் மீது இப்படி கோபித்துக் கொள்கிறீர்கள் என்று கேட்கலாம். இதுதான் உண்மை. காரணங்களை தேடுவதனால் அதில் உனக்கு என்ன பயன் என்பதை யோசி. என்றைக்குமே காரணங்களை தேடி தந்தவர்கள் ஜெயித்தது என்று சரித்திரமே இல்லை. காரணங்களால் நிம்மதிதான் குலைந்து போகும். காரணங்களை அறிவது எப்படி நிம்மதியை பாதிக்கும் என்றுதானே உன்னுடைய மனக்கேள்வி. காரணங்கள் மூலம் இது ஏன் நடந்தது, எதற்கு நடந்தது, எப்படி நடந்தது, எதனால், எவ்வாறு என அனைத்திற்குமே உனக்கு பதில் கிடைக்க வேண்டும் என்று தோன்றும். அப்படி இருந்தால் முடிந்த நிகழ்வின் பங்கங்களாய் காரணத்தை பற்றி மட்டுமே யோசித்து யோசித்து அதையே நினைத்து கொண்டு அதே பக்கத்திலேயே முடிக்கப்படாத எழுத்துக்களாய்தான் உன்னால் அந்த வாழ்க்கையில் இருக்க முடியும். அதற்கு பதிலாக மாறாக நினைத்து பாரே. என்ன நடந்தாலும் அதற்கு ஒரு காரணம் இருக்கும். இது என்னுடைய அப்பாவுக்கு தெரியும். எனக்கு எது நல்லதோ அது என்னிடம் நிச்சயம் அவர் சேர வைப்பார் என்று உன் சிந்தனையை நீ ஒருமுகப்படுத்தினால் நிச்சயமாகவே உன்னுடைய வாழ்வில் நீ வெற்றி காண்பாய். உன் மனதில் நிம்மதி தொலைய காரணம் எப்பொழுதும் ஏதாவது ஒரு எண்ணங்களை நீ உன் மனதிலும் புத்தியிலும் அசைப்போட்டு கொண்டே இருக்கின்றாய். அவை மெல்ல மெல்ல உன்னை ஆக்கிரமிப்பு செய்து உன் நிம்மதியை வாங்கி கொண்டிருக்கிறது.
உன்னுடைய குணநலன்களை ஒரு விஷயம் பாதிக்கிறது என்றால் அது உன்னை ஆளப்போகிறது என்று அர்த்தம். அதை நீ வெட்டி சாய்த்து விடு. நல்லதை நாம் தண்ணீர் ஊற்றி வளர்க்கலாம். ஆனால் அது கெட்டது என தெரிந்தால் முதலிலேயே அதை கிள்ளி எறிந்து அடியோடு எடுத்து விட வேண்டும். உன்னையும் என்னையும் யாராலும் பிரிக்க முடியாது. உன் அன்பின் மீதும் பக்தியின் மீதும் எந்த ஒரு குறைபாடும் எனக்கு தெரியவில்லை. அது மிகவுமே தூய்மையானது. குதர்க்கமான எண்ணங்கள் தான் உன்னை பதற வைத்து கலங்க வைத்து கொண்டிருக்கிறது. நிச்சயம் உன்னிடத்திலிருந்து நான் வெளியேற்றுவேன் எல்லா கெட்டதையுமே. அப்படி அது உன்னை பதற வைக்கிறது என்றால் ஒரு நிமிடம் என்னையும் என்னை சுற்றியுள்ளவர்களையும் நிம்மதியாய் வாழ வைத்து அருள் புரியுங்கள் அப்பா என்று நினைத்து கொண்டால் போதும். அமைதியாக அந்த குதர்க்கம் உன்னை விட்டு அகன்று போகும். உன்னிடத்தில் நான் எப்போதுமே இருப்பேன். என்னுடைய அருளும் ஆசியும் அன்பும் அரவணைப்பும் எப்போதும் உனக்கு உன்னை சுற்றி இருந்து கொண்டே இருக்கும். உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கும் அது இருந்து கொண்டே இருக்கும். நல்லது உன் வாழ்வில் நடந்து கொண்டே இருக்கும். இதுவரை உன்னுடைய அப்பா சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருப்பாய் என்று நம்புகிறேன். அப்பா மீது நீ எவ்வளவு அன்பு அளவு கடந்த அன்பையும் பாசத்தையும் நம்பிக்கையும் பக்தியும் வைத்திருக்கிறாய். எனக்கு மிகவும் ஆனந்தமாக இருக்கிறது. நீ என்னுடைய குழந்தை. என் ஆசி உனக்கு எப்போதுமே உண்டு. நீ நன்றாகவே இருப்பாய்.